Welcome back to our channel. நடிகர் ஜெயம் ரவி அவர்கள் இனிமேல் என்னுடைய ரவி மோகன் அப்படிங்கிற மாதிரி சொல்லுங்க அப்படிங்கிற மாதிரி அறிக்கையில் சொல்லிக்கிறாரு. அவர் என்ன சொல்லிக்கிறாங்க இந்த வீடியோவில் பார்க்கலாம். அன்பான ரசிகர்கள், செய்தியாளர்கள் மற்றும் பொதுமக்கள், அசாத்திய நம்பிக்கை, அளவற்ற கனவுகளோடு புத்தாண்டில் நாம் கால் பதிக்கும் இந்த தருணத்தில் உங்களிடம் என் வாழ்க்கையின் புதிய பயணத்தை குறிக்கும் மாற்றத்தை உங்களிடம் பகிர்ந்து கொள்வதில் மகிழ்ச்சியடைகிறேன். என் வாழ்க்கையின் சினிமா மீதான என் பற்று கடந்த கால கடந்த காலத்திலும் தற்போது எவ்வித மாற்றமுமின்றி அப்படியே இருக்கிறது. இதுவே நான் இன்று இந்த நிலையில் இருக்கவும் அடித்தளமாக அமைந்துள்ளது. சினிமா பயணத்தை திரும்பி பார்க்கும் இந்த நேரத்தில் தாங்களும் சினிமாவும் எனக்கு வழங்கிய வாய்ப்புகள், அன்பு, ஆதரவு அனைத்திற்கும் கடமைப்பட்டுள்ளேன். எனக்கு வாழ்க்கை, அன்பு மற்றும் எல்லாவற்றையும் வழங்கிய துறைக்கு என் ஆதரவை எப்போதும் கொடுப்பேன். இந்த நாள் தொடங்கி நான் ரவி அல்லது ravimohan என்று அழைக்கப்பட விரும்புகிறேன். இந்த பெயர் என் தனிப்பட்ட வாழ்க்கை மற்றும் திரைத்துறை கனவுகளை முன்னோக்கி எடுத்துச் செல்லும். என் கனவு மற்றும் மதிப்புகளுடன் கூடிய புதிய பயணத்தை தொடங்கும் என்னை இந்த பெயரிலே அனைவரும் அழைக்குமாறும் jayamravi என்று இனிவரும் காலங்களில் அழைக்க வேண்டாம் என்றும் அன்போடு கேட்டுக்கொள்கிறேன். திரைத்துறை மீதான நான் கொண்டுள்ள அளவற்ற அன்பின் பாத்திரமாக ravimohan ஸ்டுடியோஸ் என்ற தயாரிப்பு நிறுவனத்தை துவங்கியுள்ளேன் என்பதை அறிவிப்பதில் மகிழ்ச்சி அடைகிறேன். இந்நிறுவனம் உலக அளவில் ரசிகர்கள் கொண்டாடும் சினிமாவை திரைக்கு கொண்டு சேர்க்கும் நோக்கம் கொண்டு துவங்கப்பட்டுள்ளது. இந்த நிறுவனம் திறமையாளர்களுக்கும் நல்ல கதைகளுக்கும் முக்கியத்துவம் அளிப்பதோடு அர்த்தமுள்ள கதைகளை திரைக்கு கொண்டு வர உதவும். என் அன்பான ரசிகர்களுக்கு ஒரு நற்செய்தி. சிறப்பான சமுதாயத்தை உருவாக்க ரசிகர்கள் எனக்கு பலமாக ஊக்கமளித்து வருகிறார்கள். எனக்கு ஆதரவளித்த சமூகத்திற்கும் என்னால் முடிந்த உதவிகளை செய்ய என் ரசிகர் மன்றத்தை பிறருக்கு உதவும் வகையில் ravimohan ரசிகர்கள் அறக்கட்டளைகளாக மாற்றப்படுகிறது. இது நான் பெற்ற அன்பையும் ஆதரவையும் மிகவும் தேவைப்படுபவர்களுக்கு அர்த்தமுள்ள பங்களிப்பாக மாற்றும் எனது இதயபூர்வமான முயற்சி. தமிழ் மக்கள் ஆசியுடன் என் ரசிகர்கள், ஊடகத்தினர் மற்றும் அனைவரையும் மேலே குறிப்பிட்டுள்ளதைப் போன்றே என்னை அழை என்னை அழைக்குமாறு புதிய துவக்கத்திற்கு தங்களது ஆதரவை வழங்குமாறும் பணிவோடு கேட்டுக்கொள்கிறேன். உங்களது ஊக்கம்தான் எனக்கு எப்போதும் சிறப்பான உந்துதலாக இருந்து வந்துள்ளது. புதிய பயணத்திலும் உங்களின் தொடர்ச்சியான ஆதரவு எனக்கு கிடைக்கும் என்று எதிர்பார்க்கிறேன். அனைவருக்கும் இனிய பொங்கல் நல்வாழ்த்துக்கள். நேர்மறை மற்றும் முன்னேற்றம் நிரம்பிய ஆண்டாக இதனை மாற்றுவோம். அன்புடன் ரவி மோகன் அப்படிங்கிறத தெளிவாக சொல்லியிருக்கிறார் தன்னுடைய அறிக்கையில. உங்களுக்கும் புரியும் நினைக்கிறேன். நம்ம சேனலுக்கு நீங்கள் புதுசு நம்ம சேனல் சப்ஸ்கிரைப் பண்ணி.